லக்னத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு அல்லது கேது இருக்க வேண்டும். ஒன்று அஞ்சு ஒன்பது. அப்படியெல்லாம் இல்லைங்களே சார் அப்படின்னா சூரியன் சந்திரனோட ராகு கேது இருக்க வேண்டும். சூரியன் என்றால் பிதிர்காரகன், சந்திரன் என்றால் மாதிர்காரகன். அப்போ அமாவாசையில் சின்ன ஒரு அடிபட்டா கூட காப்பாற்றுறது கஷ்டம். அதே போல் அமாவாசையில் ஒரு பொருள் திருடு போனால், களவு போனால் அது கிடைக்கவே கிடைக்காது. அமாவாசை டைமில் தான் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து seyvinai செய்யணும் அப்படி என்று முடிவு பண்ணிட்டா அது அமாவாசையில் தான் செய்வாங்க. செஞ்சு வச்சுட்டாங்க ஏற்கனவே, எனக்கு வந்து அந்த இருக்குது, யாரோ சூன்யம் செஞ்சுட்டாங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னும் போது அதை ஒருத்தர் வந்து என்ன எடுப்பார், அமாவாசையில் தான் எடுப்பார். ஒருத்தருக்கு வந்து seyvinai செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை கட்டணும். குலதெய்வத்தை எப்போ கட்ட முடியும்னா அமாவாசையில் கட்ட முடியும். ஏன்னா அமாவாசையில் பூமியில் சக்தி இல்லை, அப்போ சுவாமிக்கே சக்தி இருக்காது. அதனால் நீங்கள் பௌர்ணமி டைமில் குலதெய்வம் போங்க, கடவுள் எந்த கோயில்னாலையும் போகலாம். வாஸ்து ரீதியாக தெற்கு பகுதியில் கிணறு இருக்கும்போது அவங்களுக்கு அவங்களே seyvinai செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பேர்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே ஒரு குழந்தை அமாவாசை அன்னைக்கு பிறந்தாலே அந்த வீட்டுக்கே ஆகாதுப்பா, குடும்பத்துக்கே ஆகாது, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இப்படி எல்லாம் மிரட்டுறாங்க இல்லைங்களா? சினிமால கூட பாருங்களேன், ஏதாவது ஒரு குட்டி சாத்தானோ இல்ல அந்த மாதிரியான நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் இருக்கு அப்படின்னாக்க இந்த குழந்தை பிறந்தது அமாவாசையில் அப்படின்னு ஒரு அசரீரி மாதிரி ஒரு சத்தம் வரும் இல்லையா? இவ்வளவெல்லாம் நம்மளை போட்டு மிரட்டுறாங்களே, அமாவாசையில பிறந்த குழந்தைகளின் நிலை என்ன, அவங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் கிடைக்காதா, வரணும்னா என்ன பண்ணணும், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்பவர் தம் கை. ஓம் செங்கேல் எடுத்த சென்னோடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற் பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வணக்கம் சொல்லுங்க.
சார், நம்ம என்னதான் வாழ்வு தாழ்வு ஏற்ற இரக்கம் இன்பம் துன்பம்னு வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டேதான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த அமாவாசை அன்னைக்கு பிறக்கின்ற குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அமாவாசை அன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சா அவ்வளவுதான்ப்பா அப்படி இப்படின்னு போட்டு பயங்கரமா மிரட்டுறாங்க சார். அமாவாசை அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தா அதோடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குமா இருக்காதா, நீங்க சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக வந்துட்டு அமாவாசை என்று சந்திரன் பலமிழந்த ஒரு நாளாக கருதப்படும். அமாவாசையில் பிறந்தால் ஒரே ஒரு வாசை திருடன் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அமாவாசையில் பிறந்தால் அவன் திருடன் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஏன்னா இது வந்து என்கிட்ட கேள்வியாக வந்திருக்கு. கிளைண்ட்ஸ் வர்றவங்க வந்து சார் அமாவாசையில் என் பையன் பிறந்துட்டான் சார், பயமாக இருக்குது சார், நாளைக்கு திருடன் ஆயிடுவானா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது அந்த கிளைண்ட்டே வந்து என்கிட்ட அமாவாசையில் பிறந்த கிளைண்ட் கிளைண்ட்டுங்களும் வந்துட்டு சார் எங்கே போனாலே அமாவாசையில் பிறந்தோம் திருடன்னு சொல்கிறாங்க சார், என்ன சார் சரி அப்படின்னு சொல்லி முதல்ல இதுக்கான விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அமாவாசையில் ஒரு குழந்தை பிறந்தால் நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறீங்களோ இல்லையோ, மொதல் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசையில் நம்ம என்ன செய்வோம்? அமாவாசையில் வந்துட்டு மேக்ஸிமம் பீப்புள் வந்துட்டு குலதெய்வம் போவாங்க. ரெண்டாவது திதி தர்ப்பணம்ன்றது தான் மெயினாக பார்க்கப்படுது. திதி தர்ப்பணம் ரெண்டாவது தான் குலதெய்வம் கூட போவாங்க. முதல்ல வந்து அமாவாசை என்றாலே காக்கைக்கு சாதம் வைக்க வேண்டும், திதி தர்ப்பணம் மூதாதையர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் வரும். ஸோ அமாவாசையில் ஒரு குழந்தை பிறக்கிறாருன்னா நீங்கள் முதல்ல அங்கே என்ன நோட் பண்ணணும்னா, அந்த குடும்பத்தில் ஏற்கனவே மேலும் ஒரு மூன்று திதிகள் இருக்க வேண்டும். அமாவாசையில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த இடத்துல ஏற்கனவே இந்த சப்தமி திதியில் பிறந்தவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. ரெண்டாவது பாருங்க, அந்த நவமி திதியில அதே போல தசமி திதியில பிறந்தவங்க இருப்பாங்க. இது ஒன்று கொண்டு தொடர்பு ஒன்று. தசரதன் பிறந்தது தசமி திதி, ராமர் பிறந்தது நவமி திதி. ராமர் வந்து வனவாசம் போகும்போது அந்த சோகம் தாங்க முடியாமல் தசரதன் அவர்கள் இறந்து விடுவார். அவர்களுக்கு வந்துட்டு இவர் ராமர் வந்துட்டு இறந்தது தெரியாமல் திதி தர்ப்பணம் கொடுக்காம இருந்து அதுக்கப்புறம் வந்து திலஹோமமெல்லாம் செய்வார், பன்னிரெண்டாயிரம் பசுக்களை வந்து தானமாக கொடுப்பாரு, இதெல்லாம் நடக்கும். அப்போ ராமர் பிறந்தது நவமி திதியின் போது அந்த அமாவாசை குழந்தை ஒன்று வீட்டில் பிறகுதுன்னா அந்த குடும்பத்தில் ஏற்கனவே ஒருத்தர் வந்து நவமி திதியிலையும் தசமி திதியிலையும் இருக்க வேண்டும். ஏன்னா தசரதன் பிறந்தது தசமி திதி. அப்போ இது என்ன விஷயம் அங்கே சொல்ல வருகிறார்கள் அப்படின்னா, மேற்கொண்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணுங்க. ஒரு அமாவாசையில் ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, இல்லை வீட்டில் இருக்கிற எல்லார் ஜாதகத்தையும் எடுத்து அப்படியே விரிச்சு வைங்க. நான் சொல்கிறேன், லக்னத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு அல்லது கேது இருக்க வேண்டும். ஒன்று அஞ்சு ஒன்பது. அப்படியெல்லாம் இல்லைங்களே சார் அப்படின்னா சூரியன் சந்திரனோட ராகு கேது இருக்க வேண்டும். சூரியன் என்றால் பிதிர்காரகன், சந்திரன் என்றால் மாதிர்காரகன். இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்னா சேரும் நாள் அமாவாசை. அப்போ அமாவாசை நாள் தான் நம்ம வந்து திதி தர்ப்பணம் கொடுப்போம். நம்ம கொடுக்குற அந்த எள்ளு தண்ணி தர்ப்பணத்தை சூரியனும் சந்திரன் தான் பித்ருக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறது. அப்போ சூரியன் சந்திரனோட ராகு கேது இருக்க வேண்டும், அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதில் ராகு கேது இருக்க வேண்டும். தசமி திதி அதே போல நவமி திதி அமாவாசை இது சம்பந்தப்பட்டது அப்படின்னா என்ன விஷயம்? முதல்ல ஒரு குழந்தை அமாவாசையில் பிறந்தா அங்கே யார் நம்ம தாத்தா திதி கொடுக்கல, நம்ம அப்பா திதி கொடுக்கல, நம்மளாவது திதி கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் வர வேண்டும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும், திதி கொடுக்கணும். அதற்காக தான் நான் இங்கே சுட்டி காட்டுவதற்காக தான் ஒரு அமாவாசை திதியில பிறக்கிறது. ரெண்டாவது, அமாவாசை திதியில வந்து பிறந்தால் திருடன் ஆவான் அப்படின்னு சொல்ற அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். என்னவென்றால் அமாவாசை டைம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் வந்து வலுவிழந்த ஒரு காலகட்டம். அது இல்லாமல் பஞ்சாங்கம் நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னால் கூட, பஞ்சாங்கம் என்பது விவசாயத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த எருவிடுதல், ஏர் உழுதல், நாற்று நடுதல், இதெல்லாம் ஊரில் ஒருத்தர் பஞ்சாங்கம் பார்த்துன்னு இருப்பார். அவங்ககிட்ட போயிட்டு சாமி என்னைக்கு வந்துட்டு நாற்று நடலாம் பார்த்து சொல்லுங்கன்னு பார்த்துட்டு வந்து பஞ்சா பஞ்சாங்கப்படி தான் நாற்று நடுவாங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது. அப்போ விவசாயத்தில் இப்பெல்லாம் வந்து பூச்சிக்கொல்லி வந்தே ஆச்சு. அதாவது பூச்சிகள் நிறைய அந்த விவசாயம் வந்து பாதிக்கப்படுவது புழுக்களாலும் பூச்சிகளாலும் தான். அதுக்கு வந்து சிட்டுக்குருவிகள் வரும், அந்த பூச்சி புழுவெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிடும். இன்றைக்கி சிட்டுக்குருவியெல்லாம் அழிஞ்சு போச்சு எல்லாம் அந்த ரேடியோ நெட்வொர்க்கால். ஸோ அப்படின்னும் போது அந்த பூச்சி புழுக்கு வந்து எப்படியுமே வந்துட்டு பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறாங்க. அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அமாவாசையிலேருந்து ரெண்டு நாள் முன்னால், அமாவாசையிலேருந்து ரெண்டு நாள் பின்னால், அமாவாசை அன்னைக்கு இந்த அஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னா பூமியில் நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீவன் இருக்காது. ஜீவன் என்றால் உயிர், நேத்திரம் என்றால் கண்கள். அப்போ அந்த நேத்திரம் ஒளி, நேத்திரம் ஜீவன் இருக்காது. அந்த அமாவா பௌர்ணமியோடைய நிலவு வெளிச்சம் வந்து அவ்வளோவா இருக்காது அமாவாசை டைமில். அப்போ நேத்திரம் ஜீவன் இல்லைன்னு பேர். அந்த டைமில் அந்த ஸ்ப்ரே அடிக்கும்போது அவர்கள் அது அந்த பூச்சிகள் வந்து நிச்சயமாக இறந்துரும். இதே பௌர்ணமிக்கு ரெண்டு நாள் முன்னால் பின்னால் பௌர்ணமி அன்னைக்கு இந்த அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா பூமியில் நேத்திரம் ஜீவன் வந்து ரொம்ப நல்லா பிரைட்டாக இருக்கும், பவராக இருக்கும். அந்த டைமில் வந்து பூச்சிக்கு மருந்து அடிக்கும்போது ரெண்டு நாள் ரெண்டு கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் மயங்கி இருந்து மறுபடியும் எழுந்து பறக்க ஆரம்பிச்சிரும். அப்படின்னா என்ன விஷயம்னா, நே அந்த அமாவாசை டைமில் வந்துட்டு பூமியில் சக்தி இல்லை அப்படின்னு பேர். அதே போல் அமாவாசையில் போயிட்டு ஒருத்தர் அமாவாசைக்கு அமாவாசை திதியே எடுத்துக்கோங்க. அமாவாசை திதியில் வண்டியில் போயிட்டு சும்மா ஸ்டாண்டு தடிக்கோ கால் தடிக்கோ கீழே விழுந்தாருன்னா பொட்டுன்னு போயிடுவார். சும்மா விழுந்தாருங்க உயிர் போயிடுச்சு, சின்ன அடி கூட படல உயிர் போயிடுச்சு அப்படின்வாங்க. சின்ன அடிபட்டுச்சு கொண்டு போய் இது கொண்டு போய் சேர்த்தனா அவங்கள வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணி அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அது காலை எடுத்தோம் தலையை எடுத்து மொத்தமாக வந்து ஆள் வந்து பொழைக்கிறது சிரமம். அப்போ அமாவாசையில் சின்ன ஒரு அடிபட்டால் கூட காப்பாற்றுறது கஷ்டம். அதே போல் அமாவாசையில் ஒரு பொருள் திருடு போனால், களவு போனால் அது கிடைக்கவே கிடைக்காது. அதை தான் சொன்னாங்க, அமாவாசையில் திருடு போனால் பொருள் கிடைக்காதுன்ட்டு. அதை என்ன சொல்லிட்டாங்க, மருவி அமாவாசையில் பிறந்தவன் திருடன் ஆவான் அப்படின்னு சொல்றாங்க. அமாவாசையில் திருடு போன ஒரு பொருள் கிடைக்காது அப்படின்னு பேரு.
அதே மாதிரி சார், இந்த நெகட்டிவ் எனர்ஜி, ஏவல், பில்லி, சூனியம், மந்திரம், தந்திரம் இதெல்லாம் கூட அமாவாசை அன்னைக்கு தான் ரொம்ப ஆக்டிவா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்களே.
ம் அதை தான் நான் சொல்ல வரேன் அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ இப்போ சொல்ல வரேன்னா கண்டினியூஷன் நீங்கள் கரெக்டாக கேட்டுட்டீங்க. இன்ட்யூஷன் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ ஓகே, அதாவது அமாவாசை டைமில் தான் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து seyvinai செய்யணும் அப்படி என்று முடிவு பண்ணிட்டா அது அமாவாசையில் தான் செய்வாங்க. செஞ்சு வச்சுட்டாங்க ஏற்கனவே, எனக்கு வந்து அந்த இருக்குது, யாரோ சூன்யம் செஞ்சுட்டாங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னும் போது அதை ஒருத்தர் வந்து என்ன எடுப்பார், அமாவாசையில் தான் எடுப்பார். அப்போ அந்த அமாவாசை என்பது வந்து இந்த மாதிரியான பலி கொடுக்கறது. இப்போ பார்த்தீங்கன்னா மகாபாரத போர் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிப்பாங்க. இவர் வந்து குறித்து கொடுத்துருவார், நகுலன் வந்துட்டு டேட்டை குறித்து கொடுத்துருவார். சகாதேவன் வந்து இந்த டைமில் வந்துட்டு வந்தீங்கன்னா எதிரியாக இருந்தாலும் ஜோதிடர்கள் வந்துட்டு கரெக்டான ஒரு விஷயத்தை குறித்து கொடுத்துடணும். அப்போ துரியோதனன் வந்து கேட்கும்பொழுது நாங்கள் ஜெயிக்கணும் இந்த போரில், அப்போ எதிரிக்கிட்டே வந்து ஜாதகம் பார்க்குறாரு. அப்போ நாங்கள் இந்த போரில் ஜ ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்போது அமாவாசை அன்னைக்கு பலி கொடுத்து நீங்கள் போர் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்ட்டு. இதை கிருஷ்ணர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்வார், ஒரு நாள் முன்னாலேயே வந்துட்டு சூரியனை சந்திரனையும் நினைப்பார். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்துடுவாங்க. ஒரு நாள் முன்னால், அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னால் ரெண்டு பேரையும் ஒன்றா நினச்சி ஒன்றா இப்படி ஏன் இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா, சரி வந்துட்டீங்க ரெண்டு பேரும் ஒன்றா, என்ன ஒன்றா சேர்ந்தால் அமாவாசைன்னு பேர், ரெண்டு பேரும் ஒன்றா வந்துட்டீங்க இன்றைக்கி அமாவாசை இருக்கட்டும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் முன்னாலேயே வந்து சூழ்ச்சி செய்து கிருஷ்ண பகவான் வந்துட்டு முதல் நாளே அரவானை வந்து பலி கொடுத்து போற ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அமாவாசையில் வந்து பலி கொடுக்கறது, ரெண்டாவது வந்து இந்த சூன்யம் செய்யறது எடுக்கிறது இதெல்லாமே எப்படி ஒருத்தருக்கு வந்து அந்த செய்வினையை செய்வாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு செய்வினை செய்யணும்னா முதல்ல அவங்க குலதெய்வத்தை கட்ட வேண்டும். குலதெய்வம் ஆக்டிவாக இருந்துச்சுன்னா ஒரு ஆள் வந்து யமன் வந்து உயிரை கூட எடுக்க முடியாது. உங்கள் வம்சத்தில் இவருடைய உயிரை போய் நான் எடுக்க போறேன்னு குலதெய்வம் கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் யமன் வந்து கிட்ட வரணும். அப்போ செய்வினை செய்யணும்னாலே குலதெய்வத்தை கட்டணும். முதல்ல குலதெய்வத்தை எப்போ கட்ட முடியும்? அமாவாசையில தான் கட்ட முடியும். அப்போ அமாவாசையில் சுவாமிக்கே சக்தி இல்லைன்னு பேர். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த அமாவாசை டைமில் எல்லாரும் குலதெய்வம் போவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பௌர்ணமியில் குலதெய்வம் போங்கன்னு சொல்லுவேன். பௌர்ணமியில் கோயில்களுக்கு போவேன்னு சொல்லுங்கள். அமாவாசையில் வந்துட்டு சித்தர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா மூதாதையர்கள் இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறோன்னு சொல்கிறோம். அப்போ இறந்தவர்கள் யாரு? சித்தர்கள். நீங்கள் சாய்பாபா ஆகட்டும், யார் யாரெல்லாம் வாழ்ந்து மறைந்த மூதாதையர்கள் சித்தர்கள் இருக்காங்க, சித்தர்களுடைய கோயிலுக்கு நீங்கள் அமாவாசை அன்னைக்கு போங்க. அன்னைக்கு வந்து அவர்களுடைய ஆசி கிடைக்கும். பௌர்ணமி நாளில் வந்துட்டு உங்கள் குலதெய்வம் போங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். பௌர்ணமி டைமில் வந்து நீங்கள் கோயிலில் எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் போகலாம். இதே வந்து திருவண்ணாமலையில் நான் வந்து பன்னிரெண்டு மாதங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் போவேன். ஏன்னா நான் வந்து என்னுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம், சித்தர்கள் பிறந்த நட்சத்திரம். நிறைய ஆஞ்சநேயர்லேருந்து பதஞ்சலி முனிவர் நிறைய சித்தர்கள் பிறந்த நட்சத்திரம். எனக்கு சித்தர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்றதால நான் அமாவாசை டைமில், ஏன்னா சித்தர்கள் வந்து சூட்சுமமாக ஒவ்வொரு அமாவாசையிலும் வந்துட்டு லட்சக்கணக்கான சித்தர்கள் வந்துட்டு அங்கே கோயிலை சுற்றி இருப்பாங்க, நான் அந்த கிரிவல பாதையில் இருப்பாங்க. ஸோ அவர்களுடைய ஆக்டிவேஷனுக்காக நான் அமாவாசையில் போனேன். அப்போ பௌர்ணமிலையும் போகலாம், அமாவாசையிலையும் போகலாம். சித்தர்களுடைய ஆசீர்வாதம் வேணுங்கிறவங்க அமாவாசையில் கிரிவலம் போகலாம். அதாவது இப்போ பகவானுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்றவங்க பௌர்ணமி டைமில் போகலாம். ஸோ அப்போ ஒருத்தருக்கு வந்து seyvinai செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை கட்டணும். குலதெய்வத்தை எப்போ கட்ட முடியும்னா அமாவாசையில் கட்ட முடியும். ஏன்னா அமாவாசையில் பூமியில் சக்தி இல்லை, அப்போ சுவாமிக்கே சக்தி இருக்காது. அதனால் நீங்கள் பௌர்ணமி டைமில் குலதெய்வம் போங்க, கடவுள் எந்த கோயில்னாலையும் போகலாம் மேம்.
ஓகே சார், இந்த மாதிரியான பிரச்சனைகள் seyvinai இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி சார் அவங்கள காப்பாத்திக்கிறது?
ஓகே, எனக்கு தெரிஞ்சு இந்த seyvinai எடுக்கிறேன்னு சொல்கிறவங்கள வந்து நான் நம்புறதில்ல. பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்ட்டு ஒரு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு விஷயமா நான் பார்க்குறேன் அந்த செய்வினையை. ஒருத்தர் வந்து ப seyvinai வந்து வர்றவங்க எல்லாமே எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. மாதத்துக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தாலே அவங்க வீட்டில் seyvinai எடுக்காமல் யாருமே போகிறதில்ல. எல்லாமே seyvinai எடுத்துருவோம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு தகடு வந்து கட்டி அந்த வீடு ஃபுல்லாக வந்து கூரையில் பார்த்தீங்கன்னா வெறும் தகடுகளாக கட்டி வச்சுருக்காங்க. அந்த வீட்டு மருமகள் வந்து அந்த வீட்டுக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. சார் அந்த வீட்டுக்குள்ளே அந்த அம்மா சொல்கிறாங்க, சார் இந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எத்தனை டைம் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க கேளுங்க அப்படின்னு அந்த மாமியார் சொல்கிறாங்க. இந்த பொண்ணை ஏம்மா இது பெரியவங்க தானே முக்கியம், இதை விட்டு என்ன வேலை அப்படின்னு கேட்டால், சார் அந்த வீட்டுக்குள்ளே வந்து பாருங்க சார், தகடெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது சார், நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது சார். ஏம்மா இப்படி கட்டி வச்சிருக்கீங்க அவங்கள கேட்டால், seyvinai சார் எங்களுக்கு செஞ்சுனே இருக்கிறாங்க சார், இருபத்தாறு வருஷமாக செஞ்சுட்டு இருக்காங்க சார். நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு வர்றவங்கெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க சார். நாங்களும் பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சத்துக்கு எவ்வளோ கேட்குற அளவுக்கு கொடுத்து பார்த்துட்டோம் சார், எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அப்போ நான் சொல்கிறேன், அந்த வீட்டுக்கு தெற்கு பக்கமாக பதினஞ்சு அடியில் வந்துட்டு ஒரு பெரிய கிணறு இருக்குது, அந்த கிணறை மூடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த மூடு மூடுனதுக்கப்புறம் நான் சொல்லிட்டு வந்த அன்னைக்கே அவங்க லாரி ஜேசிபி எல்லாம் பிடிச்சி அன்னைக்கே மூடுறாங்க.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆகுது. இப்போ நான் கூப்பிட்டு கேட்குறேன், அம்மா seyvinai ஏதாவது எடுத்தீங்களான்னு. எந்த கஷ்டம் இல்லை சார், seyvinai இல்லை சார். அப்போ ஒன்று வாஸ்து ரீதியாக தெற்கு பகுதியில் கிணறு இருக்கும்போது அவங்களுக்கு அவங்களே seyvinai செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பேர். ஸோ அப்போ இருபத்தாறு வருஷம் நான் அது கேட்குறேன், இந்த க கிணறு நோண்டி எவ்வளோ காலம் ஆகுதுன்னு. கரெக்டாக அவங்களும் இருபத்தாறு இருபத்தேழு வருஷம் ஆகும் அப்படின்றாங்க. அப்போ அன்னையிலேருந்து இந்த விஷயம் நடந்துட்டுருக்கு. ரெண்டாவது, இந்த seyvinai எடுக்கிறவங்கள நான் நம்புறதில்ல. seyvinai வந்து வேலை செய்யாமல் வேணால் முடக்க முடியுமா தவிர அதை எடுக்கவெல்லாம் முடியாது.
எப்படி முடக்குவது சார்?
முடக்குவது அதாவது பிரத்யங்கரா தேவி கோயில் seyvinai அந்த முடக்கணும் அப்படின்னாலே வந்துட்டு பிரத்யங்கரா தேவி கோயில் தான் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லுவேன், அந்த ஒரு கோயில்னு மட்டும் இல்லை, பிரத்யங்கரா தேவி கோயில் எங்கே இருந்தாலுமே அமாவாசை நாளில் வரமிளகாய் பூஜை செய்கிறாங்களான்னு பார்த்து அந்த கோயிலில் போயிட்டு அந்த வரமிளகாய் பூஜையில் கலந்துக்கிட்டு வாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அங்கே கூட இருக்கிறவங்ககிட்ட எனக்கு seyvinai இருக்கா இல்லையான்னு கேட்டால் அவங்க மறுபடியும் ஏதாவது ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணிடுவாங்க. அது வேண்டாம், நீங்கள் போங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மூன்று அமாவாசை கோயில் அமாவாசைக்கு போக சொல்லியிருக்கேன். ஒரே அமாவாசை போயிட்டு வந்து ரெண்டாவது அமாவாசைக்கு யாருமே போகல, ஏன்னா நல்லா ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ அப்போ பிரத்யங்கரா தேவி கோயில் நான் வந்து எங்கள் ஊர்லேருந்து பக்கம் இருக்கிற கோயில் அப்படின்றதுக்காக நான் ஒரு கோயிலை சொல்கிறேன். திருப்பத்தூர்லேருந்து பர்கூருக்கு இடையில வந்து கந்திலி அப்படின்ற இடத்துல பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்குது. அதனால் அங்கே போங்கன்னு மூணு அமாவாசைக்கு போங்கன்னு சொல்லுவேன். ஒரு அமாவாசைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் யாரும் போகல, ஏங்க போகலன்னு கேட்டால் நல்லாயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நான் அதுக்காக அங்கேயே போங்கன்னு சொல்ல, பிரத்யங்கரா தேவி கோயில் எங்கே இருந்தாலுமே அங்கே அமாவாசை நாளில் வரமிளகாய் பூஜையில் கலந்துக்கோங்க, அதுவே போதுமானது. நீங்கள் seyvinai யாரும் எடுக்க முடியாது, அது ஏமாற்று வேலை என்று சொல்கிறேன். நன்றிங்கண்ணா.
நிச்சயமா சார், தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பதிவு பண்ணீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள். அமாவாசை, seyvinai, ஏவல் பில்லி சூனியம் இது குறித்த எல்லா விளக்கங்களும் நம்ம பாலாஜி குருஜி சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.